Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இருந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் என்பது பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவது கட்ட தேர்தல் என்பது நேற்றைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே பாஜக ஆளக்கூடிய ஹரியானா மாநிலத்துல மூன்று சுயேட்சை எம்எல்ஏக்கள் பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்து வந்தாங்க. அவங்க தங்களுடைய ஆதரவை வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. வெறுமன ஆதரவை வாபஸ் வாங்கியிருந்தா பரவாயில்ல, congress கட்சியுடைய தலைவர் அருகிலே உட்கார்ந்துகிட்டு ஒரு பிரஸ் மீட் நடத்துறாங்க, நான் congress கட்சிக்கு ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்றாங்க. எதிர்கட்சியாக முன்னாடி ஜேஜேபி கட்சி பாஜக கூட்டணியில் இருந்தாங்க, அவங்களும் இப்ப தனியா இருக்கிறாங்க. அவங்களுமே congress ஆட்சி அமைக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. மே இருபத்தஞ்சாம் தேதி ஹரியானால தேர்தல் நடக்க போகுது. இந்த சூழ்நிலையில இப்படியான சம்பவம் நடந்திருக்கு, ஹரியானால பாஜக ஆட்சி இழக்கிறாங்க, எப்படி பாக்கு?
எல்லா இடங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி தான் மாநிலத்தில் அதிகாரத்தில் இருக்கிறது, இருக்க வேண்டும். அப்போதுதான் ஒன்றிய அரசோடு ஒரு இணக்கமான போக்கை கையில் எடுக்க முடியும், இரட்டை இன்ஜின் ஆட்சி என்று சொல்லித்தான் இவர்கள் தொடக்கத்திலிருந்து இந்த தேர்தல் வியூகத்தை அமைத்துக் கொண்டே வந்தார்கள். அது போன்று அவர்களுக்கு வாய்ப்பு அமையாத இடங்களில் பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்களை விலை கொடுத்து வாங்குவது, கொள்ளைப்புற வழியாக அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தை நிலைநாட்டுவது என்று அவர்கள் செய்திருக்கிற ஜனநாயக படுகொலைகளுக்கு அளவே இல்லை என்று சொல்லத்தக்க விதத்தில் இந்த ஐந்தாண்டு கால ஆட்சியில் ஆட்சி நிறைவு பெறப் போகிற அந்த மூன்றாவது ஆண்டு நிறைவிலிருந்தே அவர்கள் இந்த பணியை செவனே செய்திருக்கிறார்கள். இப்போது காட்சிகள் எல்லாம் மாறிக்கொண்டே வருகிறது. அமலாக்கத்துறையை வைத்து முதலமைச்சர்களினுடைய பிம்பங்களை சிதைப்பது, அவர்களை ஊழல் குற்றவாளிகள் என்று மக்களிடத்திலே அடையாளப்படுத்துவது, இப்படிப்பட்ட வேலைகளை எல்லாம் அவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்த போது வாய் மூடி அமைதியாகவே பார்த்து கொண்டிருந்த இந்திய வாக்காளர்கள் இப்போது தங்களுடைய ஆயுதத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதற்கு உதாரணமாக தயாராகி இருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த தேர்தலினுடைய நடவடிக்கைகள் உணர்ந்து கொள்ள முடிகிறது. காட்சிகள் மெல்ல மெல்ல மாற துவங்கியதற்கு பிறகு எந்த நெருக்கடிகளை எல்லாம் எதை வைத்தெல்லாம் இவர்கள் இந்த மாநில அரசுக்கு எதிராக இயங்கினார்களோ அவையெல்லாம் இப்போது அவர்களுக்கு எதிராகவே திரும்பி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அமலாக்கத்துறையினுடைய பிடி என்பது தளர்ந்திருக்கிறது ஹேமந்த் சோரன் விவகாரத்திலேயும், அதே போன்று அரவிந்த் கெஜ்ரிவால் விவகாரத்திலேயும். இப்போது ஹரியானா மாநிலத்தில் இன்னும் சொற்பமான மாதங்களில் தேர்தல் வரப்போகிறது. ஏற்கனவே தொண்ணூறு சட்டப்பேரவை உறுப்பினர்களை கொண்டிருக்கக்கூடிய ஹரியானா மாநிலத்தில் வெறும் நாற்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் தான். முழு பெரும்பான்மை என்பது அவர்களுக்கு துவக்கத்திலிருந்தே கிடைக்கவில்லை. அதனால்தான் அவர்கள் ஜேஜேபியினுடைய ஆதரவோடு பத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜேஜேபி கட்சிக்கு இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இதற்கு முன்னால் இருந்த முதலமைச்சர் ஒரு ஒப்பந்தத்தோடு துணை முதலமைச்சர் பதவியை துஷ்யந்துக்கு தருகிறோம் என்று சொல்லி, துஷ்யந்த் அவர்கள் ஜேஜேபியினுடைய தலைவர், அவருக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு பத்து சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்திருப்பவருக்கு.
நாற்பது சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு முதலமைச்சர் பொறுப்பு என்கின்ற அந்த அடிப்படையில் அவர்கள் கூட்டணி அமைத்துக் கொண்டார்கள். ஆனால் ஜேஜேபி அவர்களுடைய கூட்டணியில் நிலை பெறவில்லை, அவை கூட்டணியிலிருந்து வெளியேறினார்கள். இது கூட தேர்தலுடைய கணக்குத்தான். நீங்கள் எப்படி நிதிஷ்குமாரை இங்கே ஒரு அமலாக்கத்துறையை காட்டி உங்களுடைய அதிகார பலத்தை காட்டி இந்தியா கூட்டணியிலிருந்து அழைத்து சென்றீர்களோ, அதுபோல இப்போது காட்சிகள் மாற துவங்கி இருக்கிறது. நீங்கள் செய்தது அப்பட்டமான அயோக்கியத்தனமான ஒரு அரசியல். ஆனால் அந்த அரசியலை congress கட்சியோ இந்தியா கூட்டணியோ செய்யவில்லை. ஆனால் இயல்பாகவே ஆட்சி மாற்றத்துக்கான அறிகுறிகள் தென்பட துவங்கி இருக்கிறது என்பதைத்தான் பல கட்சிகள் உள்வாங்கிக் கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிப்பதாக இவர்கள் சொன்ன கட்சிகள் கூட இப்போது வெளியேறி இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் ஜேஜேபி வெளியேறி இருக்கிறது. உடனே ஒரு புளோர் டெஸ்டுக்கு கால் பண்ணாங்க மார்ச் மாதம். அந்த மார்ச் மாதம் நடைபெற்ற புளோர் டெஸ்ட்ல புதிய முதலமைச்சராக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்போது புதிய முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு ஆதரவாக இருந்தவர்கள் மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள். ஒருவர் சோம்பீர், இன்னொருத்தர் ரந்தீர், இன்னொருத்தர் தரும்பால். இந்த மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களும் இப்போது தங்களுடைய ஆதரவை வாபஸ் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள், இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் மெல்ல மெல்ல காட்சிகள் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. மாறாக ஹரியானா மாநிலத்தில் இப்போது எந்த சட்டமன்ற உறுப்பினரை நீங்கள் விலைக்கு வாங்க போகிறீர்கள்? இன்னும் நான்கு மாதத்தில் நிறைவு பெறப் போகிறது ஐந்தாண்டு கால ஆட்சி. நிறைவு பெற போகிற காலத்தில் கூட பாரதிய ஜனதா கட்சியால் நிலையான ஆட்சியை தர முடியவில்லை என்பது இப்போது பாரதிய ஜனதா கட்சி சந்திக்க போகிற ஹரியானா நாடாளுமன்ற தேர்தலுக்கு, நாடாளுமன்ற தேர்தல் என்று சொன்னால் ஹரியானாவை உள்ளடக்கி இருக்கக்கூடிய தொகுதிகளில் அவர்கள் சந்திக்க போகிற தேர்தலுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை தான் ஏற்படுத்த போகிறது. இவர்கள் பெரிய election strategist Amit Shah. Amit Shah வந்து ஒரு விவகாரத்தை கையில் எடுத்து தேர்தலை அணுகினால் அது வேறு மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும், எப்போதும் பாரதிய ஜனதா கட்சிக்கு அது சாதகமாகவே இருக்கும் என்றெல்லாம் இவர்கள் ஆருடம் கணித்தார்கள். ஆனால் அமித்ஷாவினுடைய ஃபார்முலா என்பது இப்போது மெல்ல மெல்ல அவருடைய பலத்தை இழந்து கொண்டே போகிறாரா அல்லது காட்சிகள் மாற மாற பாரதிய ஜனதா கட்சியினுடைய கை இறங்கிக் கொண்டே இருக்கிறதா என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் ஹரியானாவினுடைய இந்த அரசியல் மாற்றம் என்பது ஒட்டுமொத்த இந்தியாவிலும் எதிரொலிக்க போகிற மாற்றத்தை பிரதிபலிக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் மகாராஷ்டிரா மாநிலத்திலே சிவசேனாவுக்கு வாக்களித்தார்கள் மக்கள். மக்கள் யார் முதலமைச்சராக வர வேண்டும் என்று நினைத்து வாக்களித்தார்களோ அந்த முதலமைச்சர் அதிகாரத்தில் இருக்கக்கூடாது என்பதற்காக கொள்ளைப்புற வழியாக மகா கட்பந்த் என்று ஒரு கூட்டணியை அமைத்தார். அந்த கூட்டணியிலே சரத்பவாருக்கு இடமளித்தார், காங்கிரசுக்கு இடமளித்தார். எல்லோரும் சேர்ந்துதான் அந்த கூட்டணியிலே மக்களுடைய மனங்களை வென்றெடுத்து அதிகாரத்தை கைப்பற்றினார்கள். ஆனால் நிலைமை என்னவாக மாறியது என்று கேட்டால், பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக போற காரணத்தால் சிவசேனாவை ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு உருதெரியாமல் அழித்திருக்கிற வேலையை அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆனாலும் தாக்கரே இடத்தில் தான் கட்சி இருக்கிறது என்பதை அவர் பலமாக நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார். ஏக்நாத் ஷிண்டேகளுக்கு அங்கே இடமில்லை என்பதை இந்த தேர்தலுடைய கூட்டணி பேச்சுவார்த்தையை உணர்த்தி விட்டது.
அஜித் பவாரை கூட சரி செய்து கொள்ள முடியாத நிலையில் தான் ஏக்நாத் ஷிண்டே இருந்தார். ஏக்நாத் ஷிண்டேவை கூட சரி செய்து கொள்ள முடியாத நிலையில் பாரதிய ஜனதா கட்சி இருந்தது. எதற்காக இந்த செய்தியை இப்போது சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஹரியானாவினுடைய நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தையும் இதைத்தான் உணர்த்துகிறது. எனவே இவர்களுடைய அரசியல் என்பது முனைமழுங்க செய்யப்பட்டு விட்டது. இனிமேல் இவர்களுக்கு அரசியலில் அதிகபட்சமான ஓட்டம் என்பது இல்லை என்பதைத்தான் இந்த நடவடிக்கைகள் எல்லாம் உணர்த்துகிறது.
இப்ப ஏற்கனவே வந்து சூரத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் அங்க தேர்தலை சந்திக்காமே பாஜக வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இந்தூர்லயும் congress கேண்டிடேட் வாபஸ் வாங்க வச்சாங்க. குஜராத்ல காந்தி நகர் அமித்ஷாவிலையுமே வந்து பாத்தீங்கன்னா சுயேட்சைகள் எல்லாருமே வாபஸ் வாங்க வைக்கக்கூடிய வேலைகளை பாஜக ஈடுபட்டாங்க. மக்கள் வாக்களிக்கவே விடாத சூழ்நிலையை சூரத்துல உருவாக்குனாங்கல்ல. அப்ப இப்ப உத்தரப்பிரதேசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா முஸ்லிம் பெண்கள் வாக்களிப்பதற்காக வாக்குச்சாவடிக்கு வர்றாங்க. அவர்களை வந்து அடித்து விரட்டக்கூடிய வேலையை உத்தரப்பிரதேச போலீஸே செய்யறாங்க. எப்படி பாக்குறீங்க? இதை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க முஸ்லிம் பெண்கள் அனைவருமே. சமாஜ்வாதி கட்சியுமே தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல அந்த வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க. பெண்களை வாக்களிக்க விடாமல் தடுக்கக்கூடிய வேலையில் பாஜக ஈடுபடுவதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஐம்பத்தி ஏழு சதவீதம் தான் உத்தரப்பிரதேசத்துல வாக்கு சதவீதம் என்பது வந்திருக்கு. மிக குறைவான வாக்கு சதவீதமா அதை பார்க்க.
ராமர் கோயில் திறப்புக்கு பிறகு உத்தரப்பிரதேசத்தில் ஒரு மிகப்பெரிய அரசியல் எழுச்சி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏற்பட்டுவிடும் என்று அவர்கள் நம்பியிருந்தார்கள். ஆனால் உண்மையிலேயே அப்படி எந்த எழுச்சியும் அங்கே ஏற்படவில்லை என்பதை கல யதார்த்தம் உணர்த்தியது. மோடிக்கு திரண்ட கூட்டத்தை விட பிரியங்கா காந்தி அம்மையாருக்கு இரு மடங்கு அதிகமான கூட்டம் அங்கே திரண்டது. modi பத்தாண்டு காலம் பிரதமராக இருந்திருக்கிறார். இந்தியாவினுடைய அடையாளமே modi என்று இவர்கள் ஆராதித்துக் கொண்டிருந்தார்கள். உலக நாடுகள் எல்லாம் மோடியை கண்டு வியக்கிறது என்றெல்லாம் இவர்கள் சொல்லிக் கொண்டே வந்தார்கள். ஆனால் மோடியினுடைய பலம் என்ன என்பது உத்தரப்பிரதேசத்தில் சந்தி சிரித்து போன கதையை நாம் பார்த்தோம். பிரியங்கா காந்திக்கு தன்னெழுச்சியாக கூடிய கூட்டத்தில் மூன்றில் ஒரு பகுதி கூட்டம்தான் மோடிக்கு திரண்டது என்பதை யதார்த்தமாக நாம் களத்தில் இருந்து பார்க்க முடிந்தது. எனவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தோல்வி என்பது உத்தரப்பிரதேசத்தில் உறுதி செய்யப்பட்டுவிட்டது. எண்பது நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்ட உத்தரப்பிரதேசத்தில் இவர்களால் முப்பது இடங்களை கூட கைப்பற்ற முடியாத நிலைமை மாறி இருக்கிறது. அதற்கு மிகப்பெரிய அடித்தளமாக அமைந்தது ரஜபுத்திரர்களுடைய போராட்டம் தான். ரஜபுத்திரர்களுடைய போராட்டம் இல்லை என்று சொன்னால் குறைந்தபட்சம் நாற்பத்தி ஐந்து ஐம்பது தொகுதிகளில் கூட அவர்கள் வென்றிருக்க கூடும். அந்த ஒட்டுமொத்த ஆதரவை இப்போது congress தலைமையிலான உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி பெற்றிருக்கிறது என்கிற காரணத்தால் இப்போது அந்த வாய்ப்பும் அவர்களுக்கு இல்லாமல் போனது. எதை எதையோ பேசிக்கொண்டே இருந்தார் modi. அவருக்கு தேர்தலை எப்படி எதிர்கொள்வது என்பதே தெரியவில்லை உத்தரப்பிரதேசத்தில். ஏனென்று சொன்னால் அவர்கள் வகுத்த வியூகங்கள் எல்லாம் அங்கே எடுபடாமலேயே போனது. மிகப்பெரிய எதிர்ப்பை உத்தரப்பிரதேசத்தில் பாரதிய ஜனதா கட்சி தேடிக்கொண்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இதை விட ஒருபடி மேல போய் modi என்னெல்லாம் முயற்சிகளை மேற்கொண்டாரோ அந்த முயற்சிகளுக்கெல்லாம் முட்டுக்கட்டை போடுகிற வேலையை போலவே பாரதிய ஜனதா கட்சியினர் அங்கே ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். உதாரணத்துக்கு ஸ்மிருதி இரானி அம்மையார் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருந்தா பிரச்சனை இல்லை. அமேத்தி தொகுதியில் என்னை எதிர்த்து போட்டியிடுவதற்கு rahul gandhi தயாரா என்று rahul gandhi யை சீண்டினார். rahul gandhi நான் எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, என் கட்சியில் சார்பில் வேறு ஒருவரை அனுப்பி உங்களை களத்தில் எதிர்க்கிறேன் என்று சொல்லி புதிய வேட்பாளர் ஒருவரை அறிவித்தார்.
அறிவித்தது மாத்திரமல்ல, அவர்களுடைய பாரம்பரியமாக இருக்கிற ரேபரேலி தொகுதியிலே rahul gandhiயே நேரடியாக போட்டியிடுகிறார். முதல் முதலில் ரேபரேலி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் ஃபெரோஸ் காந்தி, rahul gandhiயினுடைய பாட்டனார். அதன் பிறகு இந்திரா காந்தி அம்மையார், சோனியா காந்தி அம்மையார் என்று congress கட்சியினுடைய தலைமைக்கு யாரெல்லாம் தகுதி படைத்தவர்களாக வருகிறார்களோ அவர்களை எல்லாம் அரவணைத்துக் கொள்கிற தொகுதியாக ரேபரேலி இருந்திருக்கிறது. இப்ப ரேபரேலி தொகுதியில் போட்டியிட்டிருக்கிறார். இவர்களுடைய பதட்டம் எப்படிப்பட்ட பதட்டம் என்று சொன்னால், வயநாடு தொகுதியில் அண்மையிலே தேர்தல் நடந்தது. வயநாடு தொகுதியில் போட்டியிட்ட rahul gandhi நூறு விழுக்காடு வெற்றியை பெறப்போகிறார் என்று எல்லோரும் ஆருடம் கணித்தார்கள். நிதர்சனமான உண்மையும் அதுதான். எதிர்த்து போட்டியிட்டு இருக்கக்கூடிய வேட்பாளருக்கு, பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளருக்கு கட்டுத்தொகை கூட கிடைக்க பெறாது என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய நிலைமை. இவற்றையெல்லாம் சந்தித்து விட்டு தான் ரேபரேலி தொகுதிக்கு வந்தார். ஆனால் ரேபரேலியில் இருந்தபோது போட்டியிட்டுவதற்காக வேட்பு மனுவை தாக்கல் செய்த போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கறிஞர் ஒருவர் சார்பில் ஒரு மனுவை தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்புனாங்க. என்ன சொல்லி அனுப்புனாங்கன்னா, இவர் வெளிநாட்டவர் என்று சொல்லி ஏற்கனவே தன்னுடைய பேச்சின் மூலமாக இரண்டாயிரத்தி ஏழில் குறிப்போடு உணர்த்தி இருக்கிறார். எனவே வெளிநாட்டவர் ஒருவர் போட்டியிடுவதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை என்பதால் அவருடைய வேட்பு மனுவை ரத்து செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! எத்தனை முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். வெளிநாட்டு பிரஜை ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இங்கே தொடர முடியுமா? தேர்தல் ஆணையம் என்ன அறிவில்லாத ஒரு அமைப்பு என்று இவர்கள் நினைத்துக் கொண்டார்களா? வயநாடு தொகுதியில எப்படி அவருடைய வேட்பு மனுவை ஏற்றுக்கொண்டார்கள்? வயநாடு தொகுதியில் எப்படி அவர் போட்டியிட்டார்? அவர் வெல்லக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. இப்போது எதிர்த்து போட்டியிட்ட பாரதிய ஜனதாவுக்கு கட்டுத்தொகையே கிடைக்காது என்று இப்போது தேர்தலினுடைய பிந்தைய கருத்து கணிப்புகள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் முதல் மனுவை ஏன் தேர்தல் ஆணையம் ஏற்றது? அப்போதே நீங்கள் ஏன் எதிர்க்கவில்லை? வயநாடு தொகுதியோடு rahul gandhi நிறைவு பெற்று விடுவார் என்று நீங்கள் நினைத்தீர்கள். உத்தரப்பிரதேச அரசியலில் ஒரு மிகப்பெரிய கிளர்ச்சியை அவருடைய போட்டி அறிவிப்பு அறிவித்து கிளப்பி இருக்கிறது. எனவே இப்போது உங்களுக்கு இருப்பு தாழவில்லை என்கிற காரணத்தால் நீங்கள் தடுமாறி கொண்டிருக்கிறீர்கள் என்பதைத்தானே இதையெல்லாம் உணர்த்துகிறது. அதனுடைய நிறைவு கட்டம்தான் பிரியங்கா காந்திக்கு திரண்டிருந்த கூட்டம், ரஜபுத்திரர்களுடைய ஆர்ப்பாட்டம், ரஜபுத்திரர்களுடைய எதிர்நிலைப்பாடு, ராமர் கோயில் திறந்ததற்கு பிறகும் இவர்கள் எதிர்பார்த்த எழுச்சி கிடைக்கப்பெறாத ஒரு சூழல், rahul gandhi ரேபரேலி தொகுதியிலே போட்டியிட்டது, இவை எல்லாமும் சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய அஸ்தமனத்துக்கான அறிகுறியானதற்கு பிறகு இப்போது கடைசியாக அவர்களுக்கு வேறு வழியே இல்லை என்றவுடன் இறுதி கட்டமாக என்ன செய்வது என்று நினைத்து இஸ்லாமிய வாக்காளர்களை, சிறுபான்மை சமூகத்தினுடைய வாக்காளர்களை வாக்களிக்க விடாமல் தடுப்பதன் மூலமாக இந்தியா கூட்டணிக்கு கிடைக்கப்பெற போகிற இருபத்தி நாலு சதவீத வாக்குகளை தடுத்து விடலாம் என்கின்ற அந்த யுக்தியை கையில் எடுத்துத்தான் இவர்கள் இந்த வேலையை செய்திருக்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு செய்தி, இவர்கள் எப்போதெல்லாம் தடுமாறுகிறார்களோ, இவர்கள் எப்போதெல்லாம் ஒரு பின்னடைவை சந்திக்கிறார்களோ, அப்போதெல்லாம் மத சிறுபான்மையினர் மீது ஒரு வன்முறையை ஏவி, வட மத சிறுபான்மையினர் மீது ஒரு அடக்குமுறையை ஏவி, அதன் மூலமாக இவர்கள் தங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்வார்கள் என்பது எப்போதும் தெரிந்த செய்திதான். எல்லா கட்டத்திலும் அதைத்தான் செய்திருக்கிறார்கள். இந்த முறையும் அதையே தான் அவர்கள் உத்தரப்பிரதேசத்திலும் செய்திருக்கிறார்கள். சார், இந்தியா என்பது நூறு கோடிக்கும் அதிகமான வாக்காளர்களை கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இந்த ஊர்ல மட்டும்தான் எலெக்ஷனுக்கு பேரு ஜனநாயக திருவிழா. வேறு எந்த ஊர்லயும் அப்படி ஒரு பேர் வைத்ததாக வரலாறே கிடையாது. ஜெர்மனி போன்ற நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகள், இன்னும் சூரியனே அஸ்தமிக்காத பிரிட்டிஷ் சாம்ராஜ்யங்கள் எல்லாம் இப்போதும் டெமோக்ராட்டிக் கண்ட்ரி என்றுதான் சொல்கிறார்கள். Democracy of Indian national democra national democracy என்று சொன்னால் அது இந்தியாவினுடைய டெமோக்ரஸி என்பதுதான் எல்லோருக்கும் அடையாளப்படுத்தப்படுகிற செய்தி. உலகம் முழுமைக்கும் இருக்கிற நாடுகள் கூட இந்தியாவினுடைய தேர்தல் அமைப்பை பார்த்து, இந்தியாவினுடைய வாக்களிக்கும் வாக்களிக்கும் முறையை பார்த்து தான் வியந்து போகிறார்கள் என்று நாம் பெருமை பேசுகிறோம். ஆனால் அப்படிப்பட்ட இந்தியாவிலேயே வாக்களிப்பதற்கான உரிமையே மறுக்கப்படுகிறது என்கின்ற ஒரு வரலாறு எவ்வளவு பெரிய கரும்புள்ளியாக இந்தியாவுக்கு அமையும். கொஞ்சமாவது இது குறித்தெல்லாம் சிந்தித்திருக்கிறார்களா பாரதிய ஜனதா கட்சியினர்? தேசபக்தி பாடம் எடுக்கிறீர்களே அடுத்தவர்களுக்கு, தேசத்தினுடைய மாண்பு சிதைக்கப்படுகிறது, சீர்குலைக்கப்படுகிறது என்கிற அச்ச உணர்வு உங்களுக்கு இருக்கிறதா? உண்மையிலேயே தேசபக்தி உள்ளவர்களாக இருந்திருந்தால் வாக்காளர்களுக்கு வாக்களிக்க வேண்டிய உரிமையை ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இருக்கக்கூடிய இந்தியா தருவதுதான் அதனுடைய மாண்புக்கு உகந்ததாக இருக்கும் என்று சொல்லித்தானே நீங்கள் செய்திருக்க வேண்டும். ஆனால் வாக்களிக்கிற உரிமையே மத சிறுபான்மையினருக்கு மறுப்பதன் மூலமாக இவர்களுடைய தோல்வியை இவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் தடுத்து நிறுத்துவதன் மூலமாக எதிர் தரப்புக்கு கிடைக்க வேண்டிய, இந்தியா கூட்டணிக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகளை இவர்கள் தடுத்திருக்கிறார்கள் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆனால் இவர்கள் எந்த முயற்சியில் ஈடுபட்டாலும் அவையெல்லாம் இனி பலனளிக்க முடியாத நிலைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைமை சென்று விட்டது. அது பரிதாபத்திற்குரிய நிலைமையாக தேர்தலுக்கு பிறகு இருக்க போகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
இப்போ ஒரு பக்கம் பிரதமர் modi அவர்கள் முஸ்லிம்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை மிக தீவிரமாக நடத்திட்டு வர்றாரு. குறிப்பாக நான் நானூறு தொகுதி கேட்பதே ராமர் கோயிலுக்கு மீண்டும் பாபரி பூட்டு போட்டு விடக்கூடாது என்பதற்காக தான், மீண்டும் ஆர்டிகல் த்ரீ செவன்டியை கொண்டு வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இன்னொரு பக்கம் டைம்ஸ் நவுடைய தொலைக்காட்சிக்கு ஒரு நேர்காணல் கொடுக்கிறார். அதுல முஸ்லிம்களுக்கு நாங்க எதிரி கிடையாது, முஸ்லிம் மதத்துக்கும் நாங்க எதிரி கிடையாது, நாடு முன்னேறும் போது உங்க கம்யூனிட்டி சேர்ந்து முன்னேறணும், நீங்க வளர்ச்சிக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் பேசுகிறார். இந்த ரெண்டு முரண்பட்ட கருத்துக்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
modi தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் எதை பேசுவது என்று தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறார். குடியரசுத் தலைவர் உரை நிறைவு உரையாக நாடாளுமன்றத்தில் அமைந்தது. அப்போதே தேர்தல் பிரச்சாரத்தை நாடாளுமன்றத்தில் இருந்து அவர் துவங்கினார். opinion tamil வாயிலாகவே அதை கடுமையாக விமர்சித்து நாம் பேசி இருக்கிறோம். நானூறு இடங்களை கைப்பற்றப் போகிறேன் என்று சொன்ன அந்த உரை தேவையற்ற ஒரு உரை. அதுவும் நாடாளுமன்றத்தில் தேர்தல் பிரச்சாரத்தை அவர் செய்திருக்க கூடாது என்று நாம் பேசினோம். அப்போது அவரிடத்திலே இருந்த அந்த திடமான நம்பிக்கை இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக சரிந்திருக்கிறது என்பதைத்தான் அவருடைய அன்றாட புலம்பல்கள் உணர்த்தி கொண்டே இருக்கிறது. இன்னொன்று, எதை சொல்லி வாக்கு சேகரிக்க முடியும் என்று கூட தெரியாத ஒரு அளவிற்கு modi தடுமாறி இருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆர்டிகல் த்ரீ செவன்டி என்கின்ற அந்த மாண்புக்குரிய சிறப்பு அந்தஸ்தை நீங்கள் ரத்து செய்திருப்பதுதான் இந்த நாட்டுக்கு இழைத்திருக்கிற மிகப்பெரிய துரோகம் என்று சொல்லி ஒரு புறத்திலே congress பிரச்சாரத்தை மேற்கொள்கிறது. இந்தியா கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் பிரச்சாரம் செய்கிறார்கள். அந்த பிரச்சாரத்துக்கு வலு சேர்க்கிற ஒரு வேலையை நீங்கள் செய்யலாமா? முதலில் ஆர்டிகல் த்ரீ செவன்டியை மீண்டும் கொண்டு வந்து விடுவார்கள். மீண்டும் கொண்டு வருவதுதான் எங்களுடைய திட்டம் என்று இந்தியா கூட்டணி சொல்லிக் கொண்டிருக்கிறது. காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து மீண்டும் அளிக்கப்பட வேண்டும், அது அவர்களுடைய உரிமை என்று சொல்கிறது. அப்படி கொண்டு வந்து விடுவார்கள் என்று சொல்வதன் மூலமாக உறுதியாக ஆர்டிகல் த்ரீ செவன்டி மீண்டும் அமலுக்கு வரும் என்பதை modi யே ஒப்புக்கொள்கிறார். modi ஒப்புக்கொண்டதன் மூலமாக ஆர்டிகல் த்ரீ செவன்டி மீண்டும் வேண்டும் என்று நினைக்கிறவர்கள், சிறப்பு அந்தஸ்து காஷ்மீருக்கு தரப்பட வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் ஒருமுகப்படுத்தப்பட்டு வாக்குகளை பாரதிய ஜனதாவுக்கு எதிராக தருவார்கள் என்கின்ற அந்த குறைந்தபட்ச அறிவு கூடவா modi க்கு இல்லாமல் போய்விட்டது? உண்மையிலேயே பதட்டத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் தடுமாறுகிறார். இன்னொன்று நான் கேட்கிறேன், நீங்கள் இவ்வளவு கேவலமான ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுக்கலாமா? பத்தாண்டு காலம் நீங்கள் பிரதமராக இருந்திருக்கிறீர்கள். உங்களுடைய சித்தாந்தம் என்பது வேறு, நீங்கள் தாங்கி இருக்கக்கூடிய கொள்கை என்பது வேறு, நீங்கள் நடைமுறைப்படுத்தி இருக்கக்கூடிய உங்களுடைய கொள்கை வெளிப்பாடு என்பது வேறு. ஆனால் தேர்தல் பிரச்சாரத்தில் இந்தியா என்பது வேற்றுமையில் ஒற்றுமையில் உள்ள நாடு, இந்த நாட்டில் நீங்கள் செக்யூலரிசம் என்பதே இல்லாமல் செய்துவிட வேண்டும் என்பதற்காக துடித்துக் கொண்டிருந்தீர்கள் என்பதெல்லாம் தனி செய்திதான். ஆனால் தேர்தல் பிரச்சாரத்தில் இப்படியா செய்வது? பாபர் மசூதி இடிக்கப்பட்டு அங்கே ராமர் கோயில் கட்டுவதற்கான எல்லா வேலைகளையும் செய்தவர் அத்வானி தானே. அத்வானியே இப்படி தேர்தல் பிரச்சாரத்தில் பேசியதில்லையே. அவரும் துணை பிரதமராக இருந்தார், உள்துறை அமைச்சராக இருந்தார், தேர்தலை சந்தித்தார். அவரை பிரதமராக முன்னிறுத்தி கூட இரண்டாயிரத்தி ஒன்பதில் தேர்தல் முன்னெடுக்கப்பட்டது. அப்போது கூட அவர் இப்படியெல்லாம் பேசவில்லை. ஆனால் நீங்கள் இவ்வளவு கேவலமான ஒரு பிரதமராக நாட்டில் அடையாளப்படுத்தப்படுகிறீர்களே, உங்களுடைய பேச்சின் மூலமாக நீங்கள் அம்பலப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களே. நான் கேட்கிறேன் ஒரே ஒரு செய்திதான் modi இடத்திலே, ராமர் கோயிலுக்கு பாபரி புட்டு பூட்டப்படும் என்று நீங்கள் சொன்னால் உண்மைதான். ராமர் கோயிலுக்கு பாபர் பூட்டு பூட பூட்டப்படுவதல்ல, மாறாக இனிமேலும் பாபர் மசூதிகள் இடிக்கப்பட்டு ராமர் கோயில் எழுப்பப்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்கிற மனநிலையில் தான் ஒட்டுமொத்த இந்திய மக்களும் இருக்கிறார்கள். நீங்களே அதை ஒப்புக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய ஆலயத்துக்கு பாபருடைய பூட்டு அல்ல, மாறாக பாபர் போன்றவர்கள் கட்டி எழுப்பி இருக்கக்கூடிய மதச்சார்பின்மைக்கு அரணாக இருக்கக்கூடிய சிறுபான்மையினருடைய வழிபாட்டு தலங்களை மீண்டும் ஒரு முறை இடித்து தள்ளிவிடாமல், அவர்களுடைய உணர்வுகளோடு விளையாண்டு விடாமல், அவர்களை அச்சுறுத்தாமல் இருப்பதற்கு இங்கே ஒரு சீரான ஆட்சி, சமமான ஆட்சி, இன்னும் குறிப்பாக சமூக நீதிக்கு அடித்தளம் அமைக்கிற ஆட்சி ஏற்பட வேண்டும் என்கின்ற எண்ணம் ஒட்டுமொத்த இந்திய மக்களிடத்திலும் எழுந்திருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதற்கு வலு சேர்க்கிற வகையிலேயே நீங்கள் பிரச்சாரத்தை முன்னெடுப்பது என்பது இந்தியா கூட்டணிக்கு மேலும் வலுவாக அமைகிறது. modi யினுடைய பேச்சு இறுதி கட்ட தேர்தல், இறுதி கட்டமாக ஏழாவது கட்டம் நடைபெற்று முடியும் அல்லவா, அப்போது இந்தியா கூட்டணிக்கு அவரை அறியாமலே நேரடியாக வாக்கு கேட்கிற நிலைமைக்கு அவர் தடுமாறி விடுவார், தள்ளாடி விடுவார் என்பதைத்தான் இப்போதைய அவருடைய உளறல் பேச்சுக்கள் எல்லாம் உணர்த்தி கொண்டே இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு செய்திதான், இவர் எந்த அளவுக்கு மத சிறுபான்மையினரை காயப்படுத்துகிறார்களோ அந்த அளவிற்கு சிறுபான்மை சமூகத்தினுடைய வாக்குகள் ஒருமுகப்படுத்தப்படும் என்பதையும் உணர மறுக்கிறார். மாறாக சமூக நீதிக்கு அரணமைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பீகாரிலே இருக்கக்கூடிய தேஜஸ்வி போன்ற தலைவர்கள், உத்தரப்பிரதேசத்திலே இருக்கக்கூடிய அகிலேஷ் போன்ற தலைவர்கள், டெல்லியிலே இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் போன்ற தலைவர்கள் எல்லாம் இன்னும் வேகமாக தேர்தல் வியூகங்களை முன்னெடுத்து இவர்களை வீழ்த்துகிற களத்தில் முந்தி நிற்பார்கள். அதற்கு அவர்கள் எல்லா வகையிலும் தயாராவார்கள். அதற்கு அடித்தளத்தை modi யே அமைத்துக் கொடுக்கிறார் என்பதை தெரியாமலேயே அவர் செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் அவருடைய பேச்சின் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேயர்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.